ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
அதாவது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கலான்ட்டு தான் நான் இருக்கேன். அதாவது நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு ஆடு வாங்கியிருக்கேன் என் காசில். அந்த ஆட்டை வந்து இனிமேல் வந்து முதலாக்குறது என்னோடய பொறுப்பு. அதாவது என்னுடைய செருவாட்டில் வாங்கி, அப்படி தானே இப்போ சொல்லுவாங்க, செருவாட்டு தானே
ம் தனியாக வாங்கினா செருவாடு தான்.
சொல்லு மக்கள்கிட்ட.
நான் ஆடு ஒன்று செருவாட்டில் வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ என்னத்தை வாங்க போகிறான்னு நினச்சிருந்தேன். ஆனால் இதை எல்லாமே போய் மாமன் கூட சந்தையில் வாங்கிட்டு வந்துட்டான் ஆட்டை.
ஆடெலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வெள்ளை கலர் ஆடு. ஆட்டை வந்து மக்கள்கிட்ட காட்டுப்பா.
ஆட்டை காட்டுறேன் பாருங்கள் மக்களே,
இங்கே பிடிச்சி இழுத்துட்டு வா.
பாருங்க ஆட்டை. கொம்பு கொஞ்சம் உயரம் கம்மியாக வாங்கிக்கலாம். கண்ணுல எல்லாம் குத்தி விடுவோம்னு பயமாக இருக்குது.
குட்டியாக தான் மக்களே நான் வந்து வாங்கினேன்.
இதுக்கு இதுக்கு மேலே இவன் பால் போட்டு இதை காப்பாற்றி கொண்டாடணும்.
சந்தையில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க நம்ம குட்டியை, வெள்ளை குட்டியை.
ஐநூறுரூவா கம்மின்னதையும் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சட்டப்பையிலேருந்து பணத்தை
நான் வந்து ஆடு தான் பார்த்தேன். ஆடுலாம் ஓவர் ரேட்டு சொல்கிறாங்க.
இது என்ன கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனால் இது வந்து இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது.
இதுக்கு இது மாதிரி இதுலேருந்து பால் போட்டு வளர்த்து அதுக்கு வைத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணி தவாச்சா தான் போச்சு. நடிக்கிட்டு கிடக்கு இந்த சேரலில் தவாச்சிக்கும்.
அதெல்லாம் தவாளிச்சிக்கும்.
அப்படி தவாளிக்காமல் இறந்து கிறந்து போயிட்டு இருந்தான். வம்புட்டிலாம் தேவையில்ல, துப்புள்ள தூக்கிட்டு போய் காலால் அப்படி தள்ளிவிட்டு அமுக்கிவிட்டு வந்துடுவேன். ஆடு செருவாடை அதோட முடிஞ்சு போகும் உனக்கு.
ஓப்பா, அது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பால்லாம் குடிக்குது.
ஆ பால் குடிக்கும், அது மேய்ச்சி பிடிக்கும். மூணு மூணு மாதம் ஆகும் பில்லு திங்க.
பாய் வைக்காத, அதுக்குள்ளே நான் வளர்த்துருவேன்.
வளர்த்துருவ மாடு அதுக்குள்ளே பா காலை மாடு நின்று போவோம்.
நான் வந்து ஆடு வாங்கிட்டேன் அப்படின்னோடனே அப்பா கொட்டாய்க்கு வந்து சாக்காயிட்டார். கோழி கோழி
கோழி கோழி வரான், ஆட்டே காணோம். பார்க்குறேன் இது ஒரு படம் கிடுக்கல போய் கீழே உள்ளே கிடக்கு.
வந்து கொ வீடு ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறாரு. எங்கடா ஆ இது கொட்டா ஃபுல்லாக வந்து ஆடு வாங்கியிருக்கேன்னு கொட்டாய் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு ஆட்டையே காணுமேன்னு பார்த்தா நம்ம குட்டி சின்னங்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அப்புறம் தான் தெரியுது அவருக்கு.
ஆடாக இருந்தாலும் தெரியும்.
ஸோ இதுதான் நம்முடைய என்னுடைய முதல் Investment வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா வெளிச்சமாக இல்லை
ஆனால் இது மாதிரி ரெண்டு மூணு வா வாங்கி வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும் உன் காலத்துக்கும். அதை வச்சு மாடி வீடு கட்டிக்கலாம், கொள்ளைக்காடு வாங்கி போடலாம், எல்லாம் நினச்சி அத்தனையும் சாதிச்சு போடலாம். ஆடு மட்டும் பெருசாக இது மாதிரி வாங்கி போடாத.
இல்லை மக்களே, சின்ன சின்னதெல்லாம் தானே ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு சின்ன அமௌண்ட்டாக அதுக்கு போட்டேன் ஆயிரம் ரூபா. எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்.
ஆமாம், என்ன கம்பெனி மாதிரி ஆரம்பிக்கிறேன், சின்ன சின்னதாக ஆரம்பித்து பெருசாக போக போகிறேன்.
குட்டி ஒரு Investment தான்.
மேய்ச்சல் மேயிற மாதிரி குட்டியாக வாங்கிட்டு வந்தால் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான், அது தெம்பாகும். பால் குடிக்கிற குட்டியை வாங்கிட்டு வரியா, பால் கறந்து போட்டு அதுக்கு நாளைக்கு பாரு, கணக்கு பண்ணி பாரு.
அது
குட்டி இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு குட்டி வாங்கியிருக்க, இதுக்கு மூவாயிரம் ரூபா பால் போட்டாலும் தவாச்சி வரும்.
அது பார்த்துக்கலாம். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு அதை
யார் கஷ்டப்பட்டா? என் பையில இந்த தூக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டியா?
அதுக்குள்ளே ஃபோன் வருதுங்க. நான் சந்தையில் இருக்கிறப்ப பணத்தை காணோம், நீ தான் எடுத்துருப்பேன்னு அப்படி.
ஆமாம், சட்டை பையை பார்க்குறேன் காணோம்.
ஆனால் வீட்டில் யாரையுமே கேட்காம நேராக ஃபோன் எனக்கு வருது.
எடுக்கிறவன் எவனு எனக்கு தெரியாதா? அடுத்தாள் யார் எடுக்க போகிறான்? சரி,
அதான் மக்களே, சின்ன குட்டி ஒன்று சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம். இதை வளர்த்து இதை ஆடாக்கி காட்டுறோம் பாருங்கள்.
இதை வளர்த்து இதுவும் ஆடாகி ஆளாக வரணும். இதை வச்சு நீனும் பெரிய ஒரு ஆளாக வரணும்.
ம்
இதே மாதிரி இன்னும் ரெண்டு வாங்கிட்டா போதும்.
ஓகே மக்களே, ஆட்டை காட்டியாச்சு.
எல்லாரும் ஆடு செருவாடில் வாங்கணுமான்னு அதே மாதிரியே வாங்குங்க, சீக்கிரம் முதலாயிடும். பணத்தை கத்த கத்தையே கட்டி வச்சுக்கலாம். விற்று விற்று
அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
குட்டிலாம் ரெண்டு ரெண்டு போடாது, நாலு நாள் போடும். கிடா குட்டி ரெண்டு, பொங்குட்டி ரெண்டு.
சரி மக்களை, விட்டா இவர் ரொம்ப கலாய்ச்சிட்டு இருப்பாரு, பார்க்கலாம்.
இதுதான் ஆட்டுக்குட்டிலே இப்படி இருக்க. இன்னும் மாடு வாங்க போனால் எங்கே எப்படி வாங்கியும்? பல்ல சேர்ந்த அவன் ஆடு எங்கே வந்துடும் போய். உன் ஆட்டை என் ஆட்டோட விடக்கூடாது, என் ஆட்டு தீனியை பூரா தின்னுடாது.
அங்கே பாரு எவ்வளோ கம்பீரமாக நிற்கிது.
ஆ நிற்கிது பாரு நடுக்கிக்கிட்டு. ஆனால் வருதுற ஆளை பார்த்துட்டு ஒன்றும்
ஒடியாரம். நீ என்ன நினச்சிட்டு இருக்க? பிள்ளைலாம் போய் க கடிச்சு பார்க்குதே.
நேற்று எங்கேயும் தெருவுக்கு போயிட்டு இருந்தார்.
தெருக்கு ஒரு ஆள் போனாருன்னு அவர் பின்னாடி ஓடி போயிடுச்சு.
அங்கெல்லாம் விடாத, பல்ல சாத்தி உள்ளே வை. அவன் வந்து வண்டி வாசலில் விட்டு அடிச்சு விட்டு போடுவான். முதல் இதோட போயிடும் ஆயிரமும். அப்புறம் செருவாட்டில் ஆடும் வளர்க்க முடியாது, கோழியும் வளர்க்க வைக்காது. வந்தால் அப்படி உள்ளே விட்டு பல்ல சாத்தி வை.
இங்கே வேறு
என் பிள்ளை தின்னாலும் தின்னுட்டு போடும்.
பிரணீத்தை ஆடு மேய்க்கிறான்.
இவன் ஆடு மேய்க்கிறான் பாரு, செத்து இருக்கான், மொளை உச்சியில் பாய் தான் இருக்கான். இவன் பெரிய ஆடை வாங்கி வச்சுட்டு வளர்க்குறான். எங்கடா என்ன ஆடலாம்? ஆமாம் உள்ளே நிற்கிது. இது ஆளா?
அவனே ஃபோனு கொடுத்தா தான் ஆடு மேய்ப்பேன்னு சொல்லி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான்.
ம் ஃபோனில் பாதி உயரம் கூட இருக்கான், அவ்வளோதான்.
சவுண்டை கம்மி பண்ணு.
வேண்டாம் வேண்டாம்.
எத்தனாவது படிக்கிற பிரணீத்தை?
நாலாவது.
ம் ஆ
பள்ளிக்கூடம் விட்டு வந்து ஆடு மேய்க்கிறா முன்னாடியே வா.
பள்ளிக்கூடம் விட்டு வந்து.
பள்ளிக்கூடம் விட்டு வந்து ஒரு ஆட்டை மேய்க்கணும்னு மேய்க்கிறான். நீ பொழுதுனே வீட்டை இருந்துக்கிட்டு ஒரு குட்டி வாங்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட அன்றைக்கி நான் கோழி கோழி எங்கடா போயிருக்கான் ஆடு. சரி சந்தையிலேருந்து வந்த ஆடு எங்கேயாச்சும் வேறு ஒருத்தர் போய் தானே அந்த கொத்தாயெல்லாம் ஓடி தேடி பார்க்குறேன். கடைசியாக எங்கேன்னு பார்க்குறேன், இது படலம் கீழே கிடக்கு. இது வெள்ளையாக இருந்தால் படலம் வெள்ளையான்னு தெரியல எனக்கு.
சரி
அப்படி மக்களே ஆடு வளர்க்க ஆசையாக இருந்ததுன்னா பையனை அழைச்சிட்டு போங்க, உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆடு வாங்கி தருவோம். கொம்பு பார்த்து மட்டமாக வாங்க. இது கொஞ்சம் கொம்பு உயரமாக இருக்குது, கொம்பை குறைச்சி வாங்கி தர சொல்லி வாங்குங்க.
சரி.